எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கீபோர்டு அடிப்படை பயிற்சிகளில் பகுதி 7 பார்க்க போகிறோம். சரளி வரிசைகளில் 11, 12. இதை முதல்ல ரிதம் இல்லாமல் ஃப்ரீயாக வாசிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சா நி த நீ த ப த ப ம ப ப க ம ப த நீ த ப ம க ம ப க ம க ரி ச. இப்போ இதை நம்ம தேர்ட் ஸ்பீட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஸ்பீட் செகண்ட் ஸ்பீட் தேர்ட் ஸ்பீட் வராதவங்க first speed second speed practice பண்ணிட்டு தேர்ட் ஸ்பீட் வாங்க. சா நி த நீ த ப த ப ம ப ப க ம ப த நீ த ப ம க ம ப க ம க ரி ச. இப்போ 12வது சரளி வரிசைகள் பார்க்கலாம். சா சா நீ த நீ நீ த ப த த ப ம ப ப க ம ப த நீ த ப ம க ம ப க ம க ரி ச. இப்போ ரிதத்தோட தேர்ட் ஸ்பீட் பார்க்கலாம். ச ச நி த நி நி த ப த த ப ம ப ப க ம ப த நி த ப ம க ம ப க ம க ரி ச. இதில் தேர்ட் ஸ்பீட் வராதவங்க first speed second speed practice பண்ணிட்டு தேர்ட் ஸ்பீட் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட் ஸ்பீடு எப்படி எப்படி பண்ணணும்னு முந்தின பகுதிகளில் சொல்லியிருக்கிறோம். அதனால் அதையும் தெளிவாக அதை பார்த்துக்கிட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இனிமேல் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.